Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேயோ அல்லது அல்லது தரைத்தளத்துலேயோ நமக்கு ஈஸியாக டேஸ்டியாக வளரக்கூடிய ஒரு க பழ வகை பற்றி பார்க்கலாம். இது என்ன வகை பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த இலந்தை, சீமை இலந்தைன்னு சொல்லுவாங்க, பெரிய இலந்தைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் ஊரில் இந்த ஒரு சீசனில் விற்கிறக்க ஆரம்பிப்பாங்க. அருமையாக காய் பிடிக்கக்கூடியது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இலந்தை. கிட்டத்தட்ட பேரிக்காய் மாதிரி இருக்குங்க. இங்க பாருங்க, ஒரு மைல்டு இனிப்போடு இருக்கும். இது வந்து சுகரில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்பவும் ரொம்ப சப்போட்டா அளவுக்கெல்லாம் இனிப்பு இருக்காது. இதில் மைல்டாக இருக்கிறதுனால எல்லாருமே சாப்பிட்லாம். இது பாருங்க, இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசானா தான் நம்ம சாப்பிட்ற கண்டிஷனுக்கு வரும். பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இந்த கவரில் தான் இருக்குது. இதுலேயே வந்து ரெண்டு பழம் பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு செடிக்கும் ரெண்டு காய் நிற்கிது பாருங்கள். ஒரு அஞ்சாறு காய் இருந்தது, எல்லாம் விழுந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு தான் நிற்கிது இதில். இது வந்து க்ரோ பேக்லேயோ தரையிலையோ எப்படி வேணால் வச்சு வளர்க்கலாம். பூச்சி தாக்குதல் அதிகமாக வர்றதில்ல. நமக்கு வீட்டில் ஏதாவது ஒரு பழம் வச்சு வளர்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த பழத்தை வச்சு வளர்க்கலாம். சாப்பிட்றக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது இந்த பழம் அதில் இருக்கிறது. குழந்தைங்க வேணும்னு விரும்புகிறவங்க அவங்களே போய் பறித்து சாப்பிட்டுக்குவாங்க. எல்லாருக்கும் பிடிச்ச சுவையில் இருக்குது இந்த இது. நம்ம வந்து உரம் போடுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரையிலைனா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்ம பெருசாக உரம் போட வேண்டியதில்லை, அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதுவே நம்ம தொட்டிலெல்லாம் வச்சோம்னா எப்பவும் போல் எல்லா செடிகளுக்கும் போல் நம்ம வந்து பத்து நாள் ஒரு தடவை ஏதாவது ஒரு உரம் கொடுத்துட்டே இருந்தோம்னா தான் நல்ல ரிசல்ட் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வீட்டில் பழ வகை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா வரும். தொட்டிலையும் வரும், தரையிலையும் வரும். இந்த செடி நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.